ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? nirmala சீதாராமன் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. bjp தலைமை வந்து அவங்கள கூப்பிட்டு கேட்டாங்களா, நீங்கள் election இல் நிற்கிறீங்களா இந்த தடவை அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து tamilnadu ஓ ஆந்திராவோ ஏதாவது ஒரு ஸ்டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கல அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த வடிவேலு பார்த்திபன் சொல்லுவார்ல, காசு இல்லைப்பா அப்படின்னு. அதே மாதிரி இவங்களும் எங்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களும் பெருந்தன்மையாக ஒத்துக்கிட்டாங்களாம். அதானே நம்ம இவ்வளவு இப்போ வெயில் அடிச்சிட்டு இருக்க இந்த வெயில் வேகாத வெயில் அங்கே இங்கே அலைஞ்சு காசை கொண்டு போய் செலவு பண்ணி டெபாசிட் போட்டு அதை பண்ணி இதை பண்ணி கடைசியில் டெபாசிட் போச்சுன்னா அசிங்கமாக போயிடும்ல. அதுக்கு தான் நமக்கு தான் இருக்கவே இருக்கே ராஜ்யசபா, நோகாமல் நொங்கு திங்கிறது அப்படிங்கிற மாதிரி நோகாமல் அந்த கொல்லப்புறமாக போயிடலாம். இவங்க வழக்கமாக ரெண்டு தடவையும் அப்படி தான் வந்தாங்க. இந்த முறை மட்டும் எதுக்கு அவங்க வந்து ஒருத்த புதுசாக election இல் நிற்கிறீங்களான்னு கேட்டாங்க அப்படின்னு தெரியல. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்கிறத பார்த்தா மற்ற மற்ற வேட்பாளர் tamilnadu டில் போட்டியிட வேட்பாளர்கள்லாம் பெரிய கோடிக்கணக்கில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும்.